தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமேன். எப்போதும் என்னை அரவணைக்கும் அன்பு ஆண்டவரே, உம்மை வாழ்த்தி போற்றி ஆராதித்து உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். உம்மை மகிழ்விப்பதே என் இதய துடிப்பாகட்டும். உமது கட்டளைகளை நான் கடைபிடிப்பதே என் உயிர் மூச்சாகட்டும். இறைவா, நான் உமது நியமங்களை முழு மனதோடு கடைபிடிப்பதன் மூலம் உம்மோடு இணைந்திருப்பது நான் மிகுந்த நல்ல கனித்தர என்னை ஆசிர்வதியும். நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சு கனிகளை கொடுக்கும் என நீர் கூறியிருப்பது போலதான் நான் இவ்வுலகில் வாழும் காலமெல்லாம் நல்ல கனி தரும் நல்ல மரமாக இருக்க ஆவல் கொண்டுள்ளேன். உமது கட்டளைகளை நான் பிறருக்கு அறிவித்து அவர்களையும் அதை கடைபிடிப்ப கடைபிடிக்க அறிவுறுத்துவதன் மூலம் நான் உமது தோட்டத்தில் புதிய நல்ல மரமாக உருவாக்கும் உயர்ந்த பணியினை செய்ய அருள் புரியும். இயேசுமரி சூசையே, என் இதயத்தையும் என் ஆத்துமத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். ஆமேன். இயேசுமரி சூசையே, என் இதயத்தையும் ஆத்துமத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். ஆமேன். இயேசுமரி சூசையே, என் இதயத்தையும் ஆத்துமத்தையும்.